காங்கேயத்திலே ஒரு 3 கலர் இருக்கு, செவலை, மயில, காரின்னு. இது வந்து காரி காளை.
இதுல இருந்து ஜல்லிக்கட்டுக்கு எடுத்தா நல்லா தான் இருக்கும்ண்ணே.
அருமையா இருக்கும். இந்த காளையெல்லாம் பார்த்து ரொம்ப ஆசைப்படுறாங்க.
எப்படி ஒரு லட்ச ரூபா இருக்காதா?
இது வந்து ஆலம்பாடி, தமிழ்நாடு, தர்மபுரி. இது எப்படி நம்ம ஆலம்பாடி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, உடம்பு வந்து ஃபுல்லா கருப்பா இருக்கும். நம்ம முகத்துல ஹலிகர் பிரீட், ரேஸ்க்காக பயன்படுத்துற பிரீடு.
எங்க மாவட்டத்துல இதை ஒட்டாங்காலான்னு சொல்லுவாங்க.
காங்கேயத்துக்கு கூட அவ்வளோ இது ரேஸ்க்கெல்லாம் மதிப்பு இல்லை. இப்போ வந்து இந்த காளையெல்லாம் வாங்கி ஓட்ட ஆரம்பிக்கிறாங்க. இது தேனி மலை மாடு. இதோட ஹைட்டு ரொம்ப குட்டியா இருக்கும். ரொம்ப ஒரு ஆக்ரோஷமான மாடு. நம்ம ஜல்லிக்கட்டு, ஆமா, ஜல்லிக்கட்டுக்கு இது தேனி மலைனாவே ஜல்லிக்கட்டுக்கு ஒரு ஃபேமஸான மாடு.
ஜல்லிக்கட்டுக்கு நிறைய வாங்கிட்டு போறாங்க. தேனி மலை மாடு
இது வந்து ஒம்பலச்சேரி, திருவாரூர். இந்த மாடு வந்து ஜல்லிக்கட்டுக்கு யூஸ் பண்ணுவாங்க. இது வந்து பர்கூர்,
அந்தியூர் பாகத்துல நிறைய இருக்குன்னு நினைக்கிறேன்.
விவசாயத்துக்கு நல்லா பயன்படுத்தும். பியூர் பிரீடு இதுதான். பியூர் பிரீடு புங்கனூர் குட்டை மாதிரி கர்நாடகா பிரீடு, மலைநாடு கிட்டா.
இதான் கலரு.
பால் 1 லிட்டரு வந்து 2000 ரூபாய்க்கு மேலே. ஆமாம், அந்த ஊரில் சூர் குட்டன் அப்படிம்பாங்க.
உண்மையாவா?
நல்ல ஒரு ஆக்ரோஷமான ஒரு காளை.
குட்டையா இருந்தாலும் ஜல்லிக்கட்டு அதுக்கு வாயு.
பெரிய பெரிய மாடெல்லாம் வந்து இதை பார்த்து பயப்படும்.
மாடுகள் ரெண்டுமே குட்டை குட்டையா இருக்கு.
இது வந்து புங்கனூர் பிரீடு. நம்ம மாட்டு ரகத்திலே இந்த ஒரு பிரீடு வந்து அழியிற ஸ்டேஜில் இருக்கு. மதிப்பே வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து. பேர் வந்து பீமா. வயசு வந்து 7 வயசு ஆகுது. இது காங்கேயம் மயிலக்காளை.
பியூர் பிரீடுன்னு என்ன கலர்லாம் இருக்கணும்?
பியூர் பிரீட்னா நம்ம காங்கேயத்தை பார்த்தா கொம்பு வந்து இந்த மாதிரி இருக்கணும். திமில் வந்து கொஞ்சம் நல்லா எடுப்பா பெருசா இருக்கணும். திமில் வந்து நம்ம கம்மியா இருந்தாலே அது கிராஸ் பிரீட் தான். உயரம் இவ்வளோ உயரம் இருக்கணும். கலர் வந்து அது மயில, செவலை, காரி, இது மூணுமே இருக்கு.
இதுதான் நம்பர் 1 உங்க இல்ல டாப் 1ல இது ஒண்ணு.
ஆமா, அப்படி இல்லை, காங்கேயத்துல இது ஒரு நல்ல ஒரு மாடு குட்டி இருக்கு இருக்கு இதே மாதிரி இருக்கு.
இதுல இருந்து குட்டியெல்லாம் பிறந்திருக்கலாம். இருக்குது. எப்படி இருக்கு? இதே மாதிரி
இது பேர் வந்து போலா. இது குஜராத் சேர்ந்த மாடு. காங்கிரேஜ் குஜராத் சேர்ந்த மாடு.
காங்கிரேஜ்.
வயசு 9 வயசு ஆகுது.
இதுல இருந்து குட்டிகள்லாம் பிறந்திருக்காங்க?
இல்லை, இப்போதைக்கு இல்லை.
இல்ல, இவ்வளவு பெருசு 9 வருஷம் வச்சிருந்தீங்களா?
ஆமா, நம்ம இப்போ ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி தான் வந்தாங்க. நம்ம ஒரு வாலண்டியர் டொனேட் பண்ணாங்க.
காங்கேயமும் இதுவும் ஒரே கலர்ல இருக்க. கலர் ஆனா கிராஸ் பிரீடா அப்படி எதுவும் உண்டா?
ஆமா, கலர் ஒன்றே தான். அப்படி இல்லை, இல்லை கலரெல்லாம் கலர்.
இல்ல, ஏன்னா கலர் இருக்குது பாருங்க. இதுவும் பிளாக்கா இருக்கு, இதுவும் இதா இருக்கு.
ஆமா, கலர் ஒரே கலர் தான். இது நம்ம காங்கிரேஜ் வந்து நம்ம அதை கொம்பு வச்சு தான் ஐடென்டிஃபை பண்ண முடியும். அதோட ஃபேஸ் வச்சு தான்.
போலோனா என்ன அர்த்தம்? இதுக்கு நேம் வச்சுக்கல.
போலான்னா இன்னோசென்ட்.
இன்னசென்ட், ஒன்னும் அறியாதவன், ஒண்ணும் செய்யாதா?
ஆமா, ஒன்றும் செய்ய மாட்டான். அவன் பாட்டு குழந்தையாட்ட நிற்பான்.
ஒண்ணும் செய்ய மாட்டான். டச் பண்ணி பாருங்க பாப்பா. இது ஏதாவது செய்யுமா?
இவன் கொஞ்சம் ரோசக்காரன்.
காங்கேயம், காங்கேயம்
ஆமா, இது பீமா.
பீமான அது போலா ரொம்ப சாஃப்ட், ஒண்ணும் செய்யாது.
ஆமா, இவன் போலா. போலா. ஆமா, ஒன்று சரி. இது வந்து தொண்டை மாடு. சென்னை பக்கத்துல இருக்க தொண்டை மண்டலம் அந்த ஏரியா சேர்ந்த மாடு. இதோட வயசு வந்து ஒரு 8 வயசு ஆகுது. இது வந்து நம்ம ப்ரீடிங்காக யூஸ் பண்றோம்.
இங்க உள்ளதா? ஈஷா மையத்துல உள்ளதா?
ஆமா, நம்ம ஈஷா கோஷால உள்ள மாடு தான்.
பியூருங்களா இது?
பியூர், 100% பியூர் தொண்டை மாடு.
இதுல இருந்து நம்ம பிரீட் எடுத்து ஜல்லிக்கட்டுக்கு அப்படி ஏதாவது கொண்டு போகலாமா?
நம்ம வெளியெல்லாம் பண்றாங்க. வெளி இதுக்கு வந்து திருச்சல் மாடு அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஆனா இங்க வந்து நம்ம ஜல்லிக்கட்டுக்குள்ள எதுவும் பயன்படுறது இல்லை.
யாராவது கேட்டா கொடுப்பாங்களாங்க கோசாலையில இருந்து?
இல்லை, நம்ம இப்போ கோஷாலேருந்து எதுவும் நம்ம கொடுக்கறது இல்லை.
சேல்ஸுக்கு கொடுக்கறது இல்லைன்னா
இதுக்கு வயசு வந்து இப்போ ஒரு 9 வயசு இருக்கு.
9 வயசுல பிரீடுக்கு சரியா வருங்களா? பிரீட் பண்ணிக்கு
ஓ பண்ணலாம். இதுங்களுக்கு 2-3 குட்டி இருக்கு.
இதான் பியூர் கலரோ?
ஆமாம், பியூர்.
இது நல்லா வெயில் வறட்சிலாம் தாங்குமா?
ஓ எல்லாம் தாங்கும், நாட்டு மாடு தான். இது வந்து காராம்பசு. இது காங்கிரேஜ்லேருந்து வந்த காராம்பசு. காராம்பசு அப்படின்னா எல்லா ப்ரீட்லேருந்துமே வரும். இப்போ காங்கைன்னு எடுத்தாலும் அதுலேயும் காராம்பசு இருக்கும். காராம்பசுனா அதோட மடி காம்பு வந்து கருப்பாக இருக்கணும், அப்புறம் அதோட நாக்கு கருப்பாக இருக்கணும், உடம்பு கருப்பாக இருக்கணும். இது இருந்தால் மட்டும்தான் காராம்பசு அப்படின்னு கன்சிடர் பண்ணுவோம்.
இதுக்கெல்லாம் அப்படி இருக்குங்களா?
எல்லாமே இருக்கு.
இது வீட்டில் வளர்க்கலாமா சாதாரணமா?
வளர்க்கலாம், தாராளமாக வளர்க்கலாம். ஆனால் நம்ம மக்கள் எப்படின்னா, இப்போ நம்ம தமிழ்நாட்டு மக்கள் வந்து வீட்டில் வந்து காராம்பசு வச்சுக்க மாட்டாங்க. அது காராம்பசு வந்தது அப்படின்னாவே நம்ம கோயிலுக்கு ஒரு அர்ப்பணிப்பாக கொடுத்துட்றாங்க.
ஓ, இது கோயில்ல கண்டிப்பா வளர்க்கக்கூடிய இதுல ஒண்ணுன்னா
ஆமாம் ஆமாம், மக்கள் ரொம்ப ஒரு விரும்பி கோயிலுக்கு கொடுக்கணும் அப்படின்னு கொடுத்துட்றாங்க.
கோயிலுக்கு கொடுக்கணும்னா காராம்பஸ் கொடுக்கலாம். அப்போ இதுல பால் எவ்வளவு இருக்கும் அப்போ இதுல
ஆமாம், பால் இது ஒரு 3-3.5 லிட்டர் வரும்.
ஒரு நேரத்துக்குங்களா?
ஆமாம், இல்லை ஒரு நேரத்துக்கு.
இல்லை ரெண்டு வேளையும் சேர்த்தா? இந்த நாட்டு மாட்டு பாலோட ஏதாவது நன்மைகள் ஏதாவது?
காராம்பசு அப்படின்னு அந்த பாலே வந்து நம்ம ஒரு சிவனுக்கு அர்ப்பணிப்பாவோ பண்ணுவாங்க. அது இல்லாமல் அது ஒரு மெடிசனல் யூஸ் நிறைய இருக்குது. நம்ம கோசாலையில வந்து ஒரு 750 மாடு வச்சிருக்கிறோம். 750 மாட்டுல வந்து 23 ரகமான மாடுகள் வச்சிருக்கோம். வந்து நம்மளோட நோக்கமே வந்து இந்த எல்லா 50 நாட்டு மாடு பிரீடு எல்லாமே வந்து நம்ம பாதுகாப்பாக வச்சுக்கணும், அந்த ஒரு நோக்கத்துல தான் வச்சிருக்கோம். இது தொண்டை மாடு பசு.
தொண்டை மாடு பசு நம்ம அப்பதே பார்த்தது காளை, இது பசு.
ஆமா, இது வந்து பசு.
பசுனா பால்லாம் எவ்வளவு இருக்கும்
இது நம்ம தமிழ்நாடு சைடு பார்த்தீங்கன்னா இந்த பிரீடு எல்லாமே பால் கம்மியாக தான் வரும். ஒரு 2-2.5 லிட்டர் அதுக்குள்ளதான் வருது.
ஒரு நாளைக்கு?
இல்லை ஒரு வேலைக்கு சொல்கிறேன்.
ஒரு வேளைக்கு 2.5 லிட்டர் பரவாயில்லைங்களா?
மற்ற பிரீடுக்கெல்லாம் கம்பேர் பண்ணப்போ நம்மளுக்கு இது கம்மி தான்.
கம்மினா?
ஆனால் இது நல்லா ஒரு தெம்பான மாடு, வேலைக்கெல்லாம் போட்டுக்கலாம். தொண்டை மாட்டில் வர பசு மாடை வந்து உழவு ஓட்டலாம் அப்படிம்பாங்க. அந்த அளவுக்கு சத்தான மாடு அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து ப்ரெக்னன்சியாக இருக்க போதே வந்து அது உழவு ஓட்டுவாங்க. உழவு ஓட்டினா ஓடுன்னு சொல்லுவாங்க தொண்டை மாடு.
ஓ, அவ்வளோ எனர்ஜி உள்ளது.
ஆமாம், பசு மாட்டையும் நம்ம வந்து உழவு ஓட்ட விட மாட்டோம். தொண்டை மாடு அப்படின்னு அந்த மாடை வந்து ஓட்ட விடுவாங்களாம் பசு மாட்டுவே. அதுக்குள்ள சத்து இருக்கு அப்படிம்பாங்க.
அப்ப இதுல உள்ள பால் ரொம்ப சக்தி, நல்ல சக்தி இதுல உள்ள.
கண்டிப்பா சத்து உள்ள. ஆமாம். இது வந்து ஹரியான்வி. இது ஹரியானா சேர்ந்த மாடு. இவங்க வந்து வயசு நல்லா வயசாயிடுச்சு, ஒரு 12 வயசு இருக்கும். லாஸ்ட்டாக கண்ணு போட்டு அவ்வளோதான். இப்போ அதுக்கப்புறம் இப்போ செனை சேர்த்துறது இல்லை. இது பால் வந்து ஒரு 4 லிட்டரு கொடுக்கும்.
எத்தனை வயசு வரைக்கும் ஒரு மாடு வாழும்? உங்களுடைய 12 வயசுன்னு சொல்றீங்களா?
ஆமாம், ஒரு மாடு வந்து ஒரு 20லேருந்து 23 வயசு வரைக்கும் வாழும் நாட்டு மாடுனா.
உங்க கணிப்பு, உங்க அனுபவத்துல
ஜெர்சி மாடுலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 18-19 வயசு.
நம்ம கொடுக்குற தீவனத்தை பொறுத்து இருக்குங்க.
ஆமாம், அதுவும் இருக்குது தீவனத்தை பொறுத்து.
இது எப்படி நம்ம தமிழ்நாட்டுக்கு செட் ஆகுங்களா? இதெல்லாம்
பார்த்தீங்கன்னா நாட்டு மாடுன்னு பார்த்தீங்கன்னாவே அது எல்லா கிளைமேட்டுக்கும் செட் ஆகும் தான். ஒரு சில மாடு இப்போ கிர்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஒரு 15 லிட்டர் பால் கொடுக்குது அப்படின்னா இங்கே வந்து அதை விட ஒரு 2-3 லிட்டர் கம்மியாக தான் கொடுக்கும். ஏன்னா அதோட தீவனம் அதோட கிளைமேட்டு எல்லாம் இருக்குது. மற்றபடி பாடி ஸ்ட்ரக்சர் எல்லாமே நல்லா தான் இருக்கும் நாட்டு மாடுனால.
கருகருன்னு சூப்பரா இருக்க காளை. ஹொய், இது என்ன காளை, என்ன ரகம்?
இது வந்து நம்ம ஊர் காங்கேய காளை. அவன் சுத்தமான காங்கயம் காரிக்காளை. இவன் பேர் வந்து வீரா. இவனுக்கு வயசு 6 வயசு ஆகுது.
6 வயசு. பிரீடுக்கு
ப்ரீடிங்க்கு இவனை யூஸ் பண்ணிருக்கோம்.
இதுல இறங்குன குட்டிகள்லாம் எப்படி இருக்குது?
குட்டியெல்லாம் அருமையாக இருக்குது.
சுத்த பிளாக்கா இருக்கு. அப்படியும் காங்கேயம் வருமா?
சுத்த பிளாக். நம்ம காங்கேயத்திலே ஒரு 3 கலர் இருக்கு, செவலை, மயில, காரின்னு. இது வந்து காரி காளை.
இதா இருக்கு. ரெட்டை திமிழ, என்ன திமிழ் இது? நீங்க தொட்ட ஒண்ணு உங்கள்கிட்ட
இல்லை இல்லை வீரா.
உங்கள்கிட்ட பழகிட்டுங்களா?
ஆமா, இது வந்து ஆமா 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 ஆமா.
உங்களை கண்டுதான் இவ்வளவு சவுண்டு கொடுக்குது ஆக்சுவலா. மற்ற யாரும் கண்டு இவ்வளவு சவுண்டு கொடுக்கலையே, அதான் கேட்டேன்.
இது வந்து ரெட்டை திமிழ்.
என்ன இவ்வளவு நேரம் அமைதியா இருந்துச்சு?
ஆமா, அவனுக்கு இப்போ சாப்பாடு டைம் வேற.
நீங்க தடவுங்க பாப்போம், ஏதோ ஒண்ணு செய்யாதான் உங்களை.
செய்வான் அப்பப்போ அவன் மூடு பொறுத்து.
அப்படியா?
வீரா வீரா பா.
ஓ, சில கோபமா இருந்தா ஏதாவது மான ஆய்
ஆமா வீரா ஹோ பா.
இருந்தாலும் உங்களை அடையாளம் தெரியும்ண்ணே.
தெரியும், அடையாளம் தெரியும்.
இதுல இருந்து ஜல்லிக்கட்டுக்கு எடுத்தா நல்லா தான் இருக்கும்ண்ணே, அருமையா இருக்குண்ணே.
அருமையா இருக்கும்.
பாக்குறது அவ்வளோ இதா இருக்கு.
ஆமா, ஆனா நாம வந்து அந்த ஒரு இப்போதைக்கு நம்ம ஜல்லிக்கட்டுக்கெல்லாம் எதுவும் விடுறது இல்லை.
இதுக்கு கிடையாது. மற்றபடி ஜல்லிக்கட்டு பிரியர்கள் இதை பார்த்தாங்கன்னா இதை பார்ப்பாங்களா, அவங்க ஆசைப்படுவாங்களா, ரொம்ப ஆர்வப்படுவாங்க.
ஆமா, ரொம்ப ஆர்வப்படுவாங்க. இங்கேயே நிறைய மக்கள் வர்றாங்க போறாங்க. இந்த காளையெல்லாம் பார்த்து ரொம்ப ஆசைப்படுறாங்க.
இதோட மதிப்பெல்லாம் எவ்வளவு இருக்கும்? இதோட மதிப்பு ஆக்சுவலா கரெக்டா தெரியலண்ணா.
எனக்கு தெரியலண்ணா,
எப்படி ஒரு லட்ச ரூபா இருக்காதா?
கண்டிப்பா வந்து.
கண்டிப்பா இருக்கும். இவ்வளவு ஆரோக்கியமானது, இவ்வளவு நீள உயரம்னா.
இது வந்து மலைநாடு கிட்டா. இது கர்நாடகா சேர்ந்த மாடு. இதோட ஹைட்டே இவ்வளோதான். இது காளை. இவன் பேரு
நம்ம புங்கனூர் குட்டை மாதிரி கர்நாடகா பிரீடு.
ஆமா, புங்கனூர் குட்டை மாதிரி கர்நாடகா பிரீடு மலைநாடு கிட்டா. இதோட பால் 1 லிட்டரு வந்து 2000 ரூபாய்க்கு மேல. ஆமா, அந்த ஊர்ல.
உண்மையாவா? அப்படி என்ன மருத்துவ குணங்கள் எதுவும் இருக்கும் இல்ல? இல்ல
ஆமா, அது நிறைய இருக்குன்னு சொல்றாங்க. எனக்கு அதை பத்தி சரியா தெரியலன்றாங்க.
மெடிசினுக்கு ஏதாவது எடுத்துட்டு போவாங்களோ இதோட பால்கள்ல?
ஆமா, மெடிசனுக்கு. ஆ
இதுக்கு இப்போ பசு இல்லையோ, காளை தானே இது?
இல்ல, பசு இருக்கு நம்மகிட்ட நிறைய, ஒரு 2-3 பசு இருக்குது.
அங்க இருக்கு கோசாலையில இருக்கு.
அதெல்லாம் நம்ம கோசாலையில் இருக்கு. நம்ம இப்ப காளை மட்டும் கூட்டிட்டு வந்திருக்கோம்.
இதோட மதிப்பு எவ்வளவு இருக்கும் இப்போ ஏதாவது தெரியுங்களா?
மதிப்பு தெரியல.
கரெக்டா தெரியலண்ணே.
ஆமா,
இல்ல லட்சக்கணக்கில் இருக்குன்னு ஒருத்தர் சொல்லிட்டு இருந்தாரு.
கண்டிப்பா இருக்கும், வாய்ப்பு இருக்கு.
இருக்கும்ண்ணே. இது என்ன ரக மாடுகள்? ரெண்டுமே குட்டை குட்டையா இருக்கு.
இது வந்து புங்கனூர் பிரீடு, ஆந்திரா சேர்ந்த மாடு. நம்ம மாட்டு ரகத்திலே இந்த ஒரு பிரீடு வந்து அழியிற ஸ்டேஜில் இருக்கு. ரொம்ப ஒரு சில பேர் தான் வந்து இந்த மாட்டை தான் எடுத்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதோட விலை மதிப்பே வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து இருந்து ஸ்டார்டிங்கு. இதோட ஹைட்டு இவ்வளோ தான்.
ஓ, அவ்வளோ ரேட்.
ஸோ இவங்க 2 பேரும் ஒரு ஜோடி. குட்டி இருக்கு.
இதுவும் புங்கனூர் குட்டை தானா?
ஆமாம், புங்கனூர் குட்டை தான். இதுக்குமே ஒரு 2 குட்டி இருக்கு.
அது குட்டி எப்படி இருக்கு? ஹைட்டெல்லாம் இதே மாதிரி தான் இருக்குங்களா?
ஆமாம், குட்டியெல்லாம் இப்படி தான் இருக்கும்.
இது வயசு எப்படி காளைக்கு?
காளைக்கு வயசு ஒரு 5-6 வயசு இருக்கும்.
6 வயசு இருக்கும். ஆனா 1 வயசு 2 வயசு மாதிரி இருக்குன்னு பாக்குறதுக்கு.
ஆமா, இது வந்து வெச்சூர் கேரளா சேர்ந்த குட்டை மாடு. வெச்சூர் குட்டன் அப்படிம்பாங்க. இது நம்ம கிட்ட நிறைய பசுமாடு இருக்கு. இதுல ஒரு காளை, நல்ல ஒரு ஆக்ரோஷமான ஒரு காளை.
குட்டையா இருந்தாலும் ஜல்லிக்கட்டு அதுக்கு வாயு
பெரிய பெரிய மாடெல்லாம் வந்து இதை பார்த்து பயப்படும்.
பயங்கர ஸ்பீடுண்ணா.
ஆமா, நம்மகிட்ட அதான் அதோட அதோட இது பொறுத்து தான், அதோட மூடு பொறுத்து தான்.
உங்ககிட்ட எப்படி சாதுவா இருக்குமா? இருந்தாலும் நீங்க சாப்பாடு தீவனம்லாம் வைக்கிறீங்களா?
ஆமா, மற்றவங்கிட்ட நம்ம கிட்ட கொஞ்சம் நல்லா இருப்பான், நல்லா பாசமா இருப்பான்.
நாட்டு மாடுகள் கொஞ்சம் நல்ல பாசமா இருக்குங்க. இதோட ரேட்டோட மதிப்பும் லட்சங்கள்ட்ட வர வாய்ப்பு இருக்குங்களா?
கண்டிப்பா இருக்கு. ஏன்னா இதுவுமே ஒரு அழியிற ஒரு பிரீடு தான், அழிஞ்சிட்டே இருக்க பிரீடு. ஒரு சிலது நம்ம வெளியேருந்து பர்ச்சேஸ் பண்ணுவோம், ஒரு சிலது நம்ம டொனேஷன் வந்தது, எல்லாம் பியூர் ஃபுல். இது வந்து ரெட் சிந்தி. இது வந்து இந்த சிந்து ரீஜன் சேர்ந்த மாடு. இது எப்பவுமே இதோட கலரே வந்து செவலை தான், ரெட் கலர்ல தான் இருக்கும்.
ஓ, அதனால இதுக்கு பேரு ரெட் சிந்தி.
செவலை தான், ரெட் சிந்தி.
நம்ம நாட்டு என்ன தானா வேற?
நம்ம இந்தியன் பிரீட்ஸோட தான்.
இதுல திமிழ் கொஞ்சம் குறையா இருந்த மாதிரி இருக்குல்ல?
ஆமா, அது இப்போ ஏஜ் ஆயிருச்சு அவனுக்கு, குறைவா இருக்கு.
எத்தனை வயசு இருக்கும்?
இதுக்கு ஒரு எப்படி ஒரு 13, 14 இருக்கும். ரெட் சிந்தி பார்த்தீங்கன்னா பால் நல்லா தரும்.
பால் எவ்வளவு இருக்கும் அப்போ
பால் அந்த ஊர்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா சிந்து ரீஜன்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி ஒரு 5-6 லிட்டர் வரும் ஒரு வேளைக்கு பால்.
ஒரு வேளைக்கு?
ஆமா,
ஒரு நாட்டு மாட்டுல இப்போ ஒரு வேளைக்கு 6 லிட்டர்லாம் வருது.
அதெல்லாம் வரும். இந்த நார்த் இந்தியன்ஸ் பிரீட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா பால் அதிகமாக கறக்கும். தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா இந்த பிரீட்லாம் கொஞ்சம் பால் கம்மியாக கறக்கும். அதே சமயம் இது வந்து நம்ம வேலைக்கு வந்து நிறைய பயன்படுத்தலாம், உழவு ஓட்டுறதுக்கெல்லாம். ஆனால் இது நார்த் இந்தியன் பிரீட்ஸ் வந்து அந்த அளவுக்கு வேலைக்கு பயன்படுத்த முடியாது பாலுக்கு வந்து.
சரிங்களா?
இது வந்து சாஹிவால். ஆமா ஆமா, இது வந்து பாகிஸ்தான் சேர்ந்த மாடு.
சாகிவால் இதான் பியூர் பாகிஸ்தான் மாடா?
ஆமா ஆமா, இது ஆக்சுவலா நம்ம பாரத்துக்கான மாடு தான், இந்தியன் பிரீடு தான்.
பாகிஸ்தான் நாட்டு மாடு.
பாகிஸ்தான்லயும் இருக்கு.
இதுக்கு பியூருக்குன்னா இந்த கலர் தானே? கலர்
கலர் வந்து இதுதான். காளைக்கெல்லாம் வந்து இந்த கழுத்துல இருந்து திமில் வரைக்கும் பிளாக் வரும், மீதி எல்லாம் செவலை தான்.
கிர்ரு மாதிரியே இருக்கலாம் இல்ல? கிர்ரோட சாயல் ஒத்து வருதுல,
ஆமா, கிரு மாதிரியே இருக்கும். ஆமா, கிருக்கு இதுக்கு வித்தியாசம் என்னன்னா, கிருக்கு வந்து மண்டை வந்து புடச்சிருக்கும், தலை வந்து நல்லா வெளியே வரும்.
மண்டையில் வித்தியாசம் வரும்.
வெளியே வந்து உள்ள வந்து அப்படி இருக்கு, நார்மல் மாடு மாதிரி தான் இருக்கும். ப்ரீடிங்க்கு யூஸ் பண்ணலாம், பால் நல்லா கிடைக்கும். இது ஒரு 6 லிட்டர் வரும் ஒரு வேலைக்கு 6 லிட்டர்.
ஒரு வேளைக்கு 6, 5 பரவாயில்ல, பரவாயில்லையா?
ஆமா,
அப்போ இது நம்ம ஏரியா கிளைமேட்டுக்கெல்லாம் வெயில் மழை.
அதெல்லாம் தாங்கிக்குவோம்,
நான் பாகிஸ்தான்ல உள்ளேன்னு சொன்னேன் கேட்கறேன், அங்கே உள்ள கிளைமேட் இங்கே உள்ள கிளைமேட்
எல்லாம் தாங்கிக்குவோம். இது வந்து எப்படின்னா நம்ம பாகிஸ்தானோட இந்தியால தான் ஜாஸ்தியா இருக்கு. ஆனா சாஹிவால்னா it's known for Pakistan.
அப்படின்னு ஒரு இது உண்டாக்கிட்டாங்க.
ஆமா, இதுக்கு ஒரு 9 வயசு இருக்கும்.
இது எப்படி கண்டுக்குட்டிலேருந்தே இங்கே இருக்குங்களா இல்லாட்டி?
ஆமா ஆமா, குட்டிலேருந்து இங்க இருக்கு.
இதுக்கு என்ன பேர் வச்சிருக்கீங்க?
இது பேர் விஷ்ணு. இது ஆந்திரா சேர்ந்த மாடு, ஓங்கோல்.
ஓங்கோல்.
ஆமா, இது வயசு 3 வயசு தான் ஆகுது.
3 வயசு தானே?
ஆமா,
3 வயசுல இப்படி இருக்கிற?
இந்த பிரீடே வந்து it's known for அவங்களோட ஹைட்டு தான். என்ன சொல்றது,
6 வயசு 7 வயசுல பெரிய சைஸ் வரும் ஜெய்ஜாண்டிக்கு.
ஆமா, நல்லா இருக்கும். நான் இங்க இருக்கிறதுலே இவன் தான் பெரியவனா இருப்பான் ஹைட்ல. வயசு 3 வயசு தான் ஆகுது, குழந்தை மாதிரி இதெல்லாம்.
அப்படியா?
ஆமா, நல்லா பாசமான மாடு.
நல்ல பாசமா பழகுமா? இப்படி உங்கள்கிட்ட நீங்க தொடுங்க பாப்பா, ஏதாவது செய்தா ஒண்ணும் செய்யாது.
ஆ,
ஹோய் ஹோய் ஹோய், ஒன்றும் இல்லைண்ணே, அமைதியா சாந்தமா இருக்க.
ஆஹா, ஒன்றும் செய்ய மாட்டோம்.
இதுல இங்க பிறந்ததா இல்லாட்டி நீங்க வாங்கினதா? இது இங்கே பிறந்தது.
இங்கே பிறந்தது தான்,
இதுக்கு தாய் தகப்பெல்லாம் எப்படி நல்லா பியூருங்களா?
நல்ல பியூர் தான்.
இந்த ஓங்கோல் இனம் வந்து எவ்வளவு வெயிட் வச்சாலும் தாங்கி இழுக்கும் அப்படிங்காங்க.
ஆமாம், உங்களை அதுக்குன்னு தனியாக ஒரு ஸ்போர்ட் இருக்குது. லைக் ஒரு டன்னு 1.5 டன்ஸ் எல்லாம் ஒரு ஸ்டோன் வச்சு அதை வந்து புல் பண்ண வைப்பாங்க. எந்த மாடு எவ்வளோ தூரம் புல் பண்ணுது அப்படின்னு பொறுத்து அதுக்கு ப்ரைஸ்லாம் வைப்பாங்க. அவங்க ஊரில் ஆந்திராவில் அப்படிதான். இதெல்லாம் ஒங்கோல் தான்.
அந்த இனத்துக்கு ஓங்கோல் தான். லோடு, ஹெவி லோடு, எவ்வளவு நாள் இழுக்கும்.
ஆமாம், எவ்வளோ வேணாலும் இழுக்கும்.
ஹெவி டாரஸ் மாதிரி என்ன.
ஒங்கோலில் பால் வந்து அந்த அளவுக்கு நம்ம மற்ற ப்ரீடில் எதிர்பார்க்குற மாதிரி எதிர்பார்க்க முடியாது. இது ஒரு மேக்ஸ் ஒரு 3, 3.5 அவ்வளோ.
ஆனா சைஸ் பெருசா இருக்குது.
சைஸ் நல்லா பெருசாக இருக்குது. அது வந்து அதோட ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டிக்கு தான் அது. இது பேர் ராமா. கிர், நம்ம குஜராத்தை சேர்ந்த ப்ரீடு.
கிர்ரு. ஏன் கிர்ருன்னு வந்துச்சு நேமு?
அங்கே வந்து ஒரு கிர் ஃபாரஸ்ட் அப்படின்னு ஒன்று இருக்குது. அங்கே வந்து இந்த சிங்கம்லாம் வாழக்கூடிய இடம். அந்த சிங்கத்து கூட வாழ்ந்த மாடுலாம் தான் இது. அதனால இது பேரே கிர் தான். இதுக்கு வயசு வந்து ஒரு 7 வயசு ஆகுது.
இதுதான் ஒரிஜினல் கலருங்களா கிர்ருக்கு?
இல்லை இல்லை, ஒயிட்டும் வரும் அதுக்கு, 2 கலரும்.
ரெண்டு கலர்ல வருங்களா?
இது
பசி பட்டினியில கிடந்த மாதிரி இருக்க, கொஞ்சம் மெலிஞ்ச மாதிரி இருக்கு இந்த மாடு மட்டும். மற்ற எல்லாம்
ஆமாம், இது கொஞ்சம் நல்லா வயசான மாடு.
வயசு கூடிட்டு.
எல்லா மாட்டோட கொஞ்சம் வயசு அதிகமானும். அதனால இது வந்து கபிலா வெச்சூர்னு சொல்லுவோம்.
இது என்ன ரகம்?
நம்ம காராம்பசு வந்து எப்படி கருப்பா இருக்கோ, எல்லாமே கருப்பா இருக்கும், அந்த மாதிரி இதுக்கு வந்து இந்த மாதிரி செவல நிறம் இருக்கும் எல்லா இடத்துலயும்.
இது எப்படி நம்ம சாதாரணமா மேய்ஞ்சிட்டு வருமா வீட்டுல வளர்த்தா மேய்ச்சலுக்கெல்லாம்?
தாராளமா எல்லா மாட்டு மாதிரியும் நம்ம வளர்த்தலாம்.
இல்ல இந்த மாடு வளர்த்தா நமக்கு தீவன செலவு குறவுல, சின்னதா இருக்கு.
கபிலா ரிஷி அப்படின்னு ஒருத்தர் வளர்த்திருந்த பிரீடு இது. அதனால இது பேர் கபிலா. இது வந்து ரெட் காந்தாரி. இது வந்து மகாராஷ்டிரா சேர்ந்த மாடு. இதுவுமே வந்து நம்ம இந்த உழவு ஓட்டுறதுக்கு இதுக்கெல்லாம் நல்லா பயன்படுற மாடு. இது வந்து பால் வந்து அந்த அளவுக்கு கொடுக்காது. பால் வந்து ஒரு 2 லிட்டர் அந்த மாதிரி வரும். 2லேருந்து 3 லிட்டர்லாம் வரும். ரொம்ப ஒரு சத்தான பால்.
இப்படிதான்
கலர் இதுதான், ரெட் கலர் தான். அதனால தான் ரெட் காந்தாரி, சிவப்பு காந்தாரி. இது வந்து ரத்தி.
டீட்டெயில்.
இது வந்து பால் நிறைய கொடுக்கும். மற்ற மாடு மாதிரி இந்த மாட்டுக்கு அவ்வளோ கொம்பு வராது.
ஓ, கொம்பு கிடையாது, உண்மையிலே கொம்பு கிடையாது.
ஆமாம், கொம்பு இருக்கும், மற்ற மாட்டு மாதிரி வராது கொம்பு. இது பாலே வந்து நல்லா இந்த கிர் அளவுக்கு கொடுக்கும் பால். திமிழ் இன்னமே நல்லா வரும். இது கொஞ்சம் வயசான மாடுனால எல்லாம் இறங்கிது. பால் ஒரு 6 லிட்டர் 7 லிட்டர் வரைக்கும் தரும்.
ஒரு நேரத்துக்கு அழகா இருக்கானே.
ஆமாம்.
இது என்ன ரகம்? இது
இது வந்து ஆலம்பாடி, தமிழ்நாடு தர்மபுரி சேர்ந்த மாடு.
எந்த மாநிலம், எந்த ஸ்டேட்ல உள்ளது?
காங்கேயத்துலேருந்து வந்த பிரீடுன்னு சொல்லலாம்.
ஓ, காங்கேய மாதிரியே இருக்கும்.
ஆமாம், காங்கேயம் மாதிரியே இருக்கும். இது வந்து ஸ்பெஷலாக நம்ம இதுக்கு மாட்டு வண்டி ரேக்லா ரேஸ்க்கெலாம் யூஸ் பண்ணுவாங்க. ஜல்லிக்கட்டுக்கு யூஸ் பண்ணுவாங்க.
ஜல்லிக்கட்டுக்குன்னு நல்லா இருக்குங்க, நல்லா ஸ்பீடு ஆக்ரோஷா இருக்கும்ண்ணே.
நல்லா இருக்கும், அருமையாக இருக்கும். நல்லா ஸ்டாமினா நல்லா
இதுல இருந்து ஏதாவது குட்டி பிறந்திருக்காங்க?
குட்டி இருக்கு நம்ம.
ஓகே, நல்ல ஒரிஜினல் பொலிக்காளைண்ணே.
ஆமாம், இதுக்கு வயசு 7 வயசு ஆகுது. இது எப்படி நம்ம ஆலம்பாடி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, உடம்பு வந்து ஃபுல்லாக கருப்பாக இருக்கும். நம்ம முகத்துல மட்டும் இந்த வெள்ளை ஸ்பாட்ஸ் இருக்கும்.
ஓ, அதை வச்சு ஆலம்பாடி.
கொம்பு நீளமா இருக்கும்.
ஓகே, காங்கேயத்தோட கொஞ்சம் இதா இருக்கு.
ஆமா, அப்படி காங்கே மாதிரி ஆல்மோஸ்ட் சிமிலர் தான்.
அதை பாக்குறதுக்கு எனக்கு திடீர்னு பார்க்கணும் காங்கேயம் மாதிரியே தெரிஞ்சு.
ஆமாம் ஆமாம். இது வந்து கர்நாடகா சேர்ந்த மாடு. இது பேர் பசவா. ஹலிகர் பிரீட். ரேஸ்க்காக பயன்படுத்துகிற ப்ரீடு. ரேஸுக்கு, ப்ளவிங்க்கு, இதுக்கெல்லாமே பயன்படுத்துகிற மீனிங்.
ஸ்பீடு.
ஸ்பீடு, ஸ்டாமினா எல்லாமே இதுக்கு நிறைய இருக்குது.
எங்க மாவட்டத்துல இதை ஒட்டாங்காலான்னு சொல்லுவாங்க.
ஒட்டாங்காலா, ஓகே.
ஆமா, நல்ல வண்டியெல்லாம் இழுக்கும்.
காங்கேயத்துக்கு கூட அவ்வளோ இது ரேஸ்க்கெல்லாம் மதிப்பு இல்லை. இப்போ வந்து இந்த காளையெல்லாம் வாங்கி ஓட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஒரு சில பேர் காங்கேயத்தை யூஸ் பண்ணுறாங்க.
இது எப்படி நல்லா இருக்குங்களா? ரேஸ்க்கெல்லாம் நல்லா
ரேஸ்க்கெல்லாம் அருமையாக ஓடும்.
பிரீட் பண்ணிக்காம பொலிக்கால தானே சாதாரண இதா
இது பொறிக்கால் தான், ப்ரீடிங்காக தான் வச்சுருக்கோம்.
வச்சிருக்கீங்க. இதுக்கு குட்டியெல்லாம் பிறந்திருக்கா?
குட்டி இருக்கு, ஒரு குட்டி இருக்கு.
எப்படி இருக்கு?
அது பிறந்த ஒரு 15 நாள் ஆகுது அந்த குட்டி பிறந்து. இதுக்கு வயசு ஒரு 5 வயசு இருக்கும்.
இதை எப்படி நம்ம அடையாளம் கண்டுபிடிக்கிறது?
ரொம்ப ஸ்லிம்மாக இருக்கும். மற்ற மாடு நம்ம காங்கை மாட்டோடவே நல்லா ஸ்லிம்மாக இருக்கும். அப்புறம் ஹைட்டாக இருக்கும். அது இல்லாமல் கொம்பு வந்து லைக் இப்படி விரிச்சு வந்திருக்கும்.
வித்தியாசமா இருக்குன்னு.
முகமும் வந்து இப்படி கூர்மையாக வரும்.
கர்நாடகா பிரீடு ஹலிக்கர்.
கர்நாடகா. இது வந்து பர்கூர், ஆந்திராலையும் பார்க்க முடியும் இந்த ப்ரீடை. அது இல்லாமல் நம்ம ஈரோடு இங்கேயும் பார்க்கலாம். ஸோ ஆமாம், இதோட ஸ்பெஷல் என்னன்னா இது ஹைட் வந்து இந்த அளவு தான் இருக்கும்.
அந்தியூர் பாகத்துல நிறைய இருக்குன்னு நினைக்கிறேன்.
இதுக்கு மேலே வராது. விவசாயத்துக்கு நல்லா பயன்படுத்தும், உழவு ஓட்டுவாங்க. இதுக்கும் தொண்டை மாட்டுக்கும் வந்து ஒரே ஒரு வித்தியாசம் என்ன அப்படின்னா, இதோட பேச்சஸ் வந்து பெருசாக இருக்கும். தொண்டை மாட்டுக்கு சின்ன சின்னதாக இருக்கும்.
ஓ, இந்த வெள்ளை
ஆமாம், அது இல்லாமல் தொண்டை மாடு ஹைட்டாக வரும், இதை விட ஹைட்டாக வளரும்.
இது கொஞ்சம் குட்டையா இருக்கும்.
ஆமாம், குட்டியாக இருக்கும். பியூர் ப்ரீடு இதுதான். பியூர் ப்ரீட்.
இதான் கலரு.
ஆமாம், பியூர் ப்ரீடு.
இது பசுண்ணே.
பசு மாடு.
பால் எப்படி இருக்கும் இதுல? பால்லாம்
பால் ஒரு 2-2.5 லிட்டர் வரும்.
ஒரு வேலைக்கு.
ஆமாம், ஒரு அளவுக்கு.
இதுக்கு கண்டுக்குட்டிலாம் பிறந்திருக்குங்களா?
கண்ணுக்குட்டியெல்லாம் இருக்கு.
எப்படி இதே மாதிரி இருக்குங்களா?
இதே மாதிரி இருக்கும். நல்லா அழகா இருக்கும், குட்டி குட்டியா நல்லா அழகா இருக்கும்.
நல்லா.
வந்து தார்பார்க்கர்.
தார்பார்க்கர் எந்த மாநிலத்தில் உள்ளது?
ஆமாம், ராஜஸ்தான் இந்த தார் டெசர்ட்டுன்னு சொல்லுவோம். அந்த அதுக்கு ஏற்ற மாடு இது வந்து நல்லா சன்லைட்டு நல்லா அப்சர்வ் பண்ணும். சன்லைட்ல நல்லா இருக்கக்கூடிய மாடு இது.
ஓ, எவ்வளவு வெயில்ல போட்டாலும் தாங்கும்.
எவ்வளோ வெயிலில் போட்டாலும் தாங்கக்கூடிய மாடு.
ஓங்கோல் மாதிரியே இருக்கலாம்.
ஆமாம், ஒங்கோல் மாதிரியே. ஆனால் ஓங்கோலுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம்னா, ஓங்கோல் நல்லா ஹைட்டாக வரும். அது இல்லாமல் கொம்பு வந்து சின்னதாக தான் இருக்கும். இது கொம்பு நல்லா பெருசாக வரும்.
இது கொம்பு கொஞ்சம் வித்தியாசமா நினைக்கிறேன்.
ஆமாம், இந்த மாட்டுக்கு கொஞ்சம் கொம்பு வந்து கீழே வந்திருக்கு.
இதுதான் கலருங்களா? முன்னாடி வெள்ளை கருப்பு.
ஆமாம், இதுதான் காளைக்கு தான் கலரு. 13 வயசு.
13 வயசுங்களா?
ஆமாம் ஆமாம்.
இளமையா இருக்கா 13 வயசுலயும்.
இது நம்ம இப்போ ப்ரீடிங்க்கு யூஸ் பண்ணுறதுல வயசாயிடுச்சு.
ஒரு காளையை நம்ம எத்தனை வயசு வரைக்கும் பிரீடுக்கு யூஸ் பண்ணலாம்?
காளை வந்து ஒரு 11 வயசு வரைக்கும் யூஸ் பண்ணலாம்.
இது நீங்க பக்கத்துல போகலாமா? ஒன்றும் செய்யாதா உங்களை?
போகலாம் போகலாம், ஒன்றும் சார்.
சாஃப்டா இருக்குமா?
ஆ, போலா.
ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணா. இதுக்கு ஏதாவது நேம் வச்சிருக்கீங்களா?
இவர் பேரும் போலா தான். நம்மகிட்ட இன்னொரு போலா இருக்காரு.
அப்படியா? ஆ.
இவர் வந்து அந்த போலாக்கு முன்னாடியே வந்தவர் தான். ஆனா இவர் மற்றவங்க கிட்ட வந்து அவ்வளோ சீக்கிரம் இருக்க மாட்டார்.
ஓ
ரொம்ப ஒரு ஆக்ரோஷமான காளை.
ஓ, உங்ககிட்ட பழகிட்டு
நம்ம கூடயே இருக்கனால கொஞ்சம் பழகி.
ரொம்ப சாஃப்ட்டுன்னு.
ஆமா,
நாட்டு மாடுகள்னாலே அவங்க பழகுனவங்ககிட்ட ரொம்ப பாசமா இருக்குங்களா? அப்படி அதான் நாட்டு மாடு.
ரொம்ப பாசமா இருக்கும். அதுதான். இவர் பேர் வந்து பஜ்ரங்.
பஜ்ரங். பஜ்ரங்னா என்ன அர்த்தம் தமிழ்ல?
பஜ்ரங் வந்து அது ஒரு சிவாவோட பேரு. இதுக்கு வயசு வந்து 6 வயசு ஆகுது. இவர் வந்து ஒம்பலச்சேரி பிரீடு, நம்ம திருவாரூர் தமிழ்நாடு ஸ்டேட்டு.
ஜல்லிக்கட்டுக்கெல்லாம் நல்லா இருக்குங்களா? தமிழ் அவ்வளவு அழகா இருக்க.
ஆமாம், இந்த மாடு வந்து ஜல்லிக்கட்டுக்கு யூஸ் பண்ணுவாங்க. அப்புறம் ப்ளவிங்க்கு வந்து எவ்வளோ சேறு எவ்வளோ டெப்த்தாக இருந்தாலும் சகதியாக இருந்தாலும் அப்பாட்டு ஒரு எஃபர்ட் இல்லாமல் நடக்கும். அதோட காலோட பவர் அவ்வளோ பவர்.
இப்போ ஜல்லிக்கட்டுக்கு ஓகேண்ணா, சக்சஸ் பவர் உள்ளதுண்ணா.
இதுக்கு வயசு 6 வயசு ஆகுது. இதோட ஹைட்டு இவ்வளோ தான், இதுக்கு மேலே ரொம்ப ஹைட்டாக வளராது. இது வந்து தேனி மலை மாடு.
ஓ, இதுதான் தேனி மலை மாடுங்களா?
ஆமாங்க, இதோட ஹைட்டு ரொம்ப குட்டியாக இருக்கும். ரொம்ப ஒரு தொடலாம், ரொம்ப ஒரு ஆக்ரோஷமான ஒரு மாடு.
கொஞ்சம் எழுப்பி விடலாமா? எழும்பா, ஓய் போய் ஆக்ரோஷமா இருக்குமா? ஓய்,
ரொம்ப ஒரு ஆக்ரோஷமான மாடு. வண்டி பூட்டுறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க, அதுக்கெல்லாம் ரேஸ்க்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. ஆமாம், ஜல்லிக்கட்டு.
ஜல்லிக்கட்டுக்கு நிறைய வாங்கிட்டு போறாங்க தேனி மலை மாடு.
ஆமாம், ஜல்லிக்கட்டுக்கு இது தேனி மலைனாவே ஜல்லிக்கட்டுக்கு ஒரு ஃபேமஸான மாடு.
இதான் கலர் தேனி மலை மாட்டுக்குள்ள ஒரிஜினல் கலர் இதான்.
ஆமாம், இதான் கலரு. இது பிளாக்கும் வரும், பிளாக் பேச்சஸ் வரும் இதில்.
ஓகே, இது செவல வெள்ளை, கருப்பு வெள்ளையும் வரும், கருமறையும் வரும்.
ஆமாம், கருப்பு வெள்ளையும் வரும். ஆமாம்.